Tamil Treat நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கடுமையான வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க அமித்ஷா. அதனால அமித்ஷாவுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கடுமையான சண்டை வெடிச்சிருக்கு. கடுப்பாக வெளியாகிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அப்படி வெளியே வர்றப்ப தன்னுடைய சோகத்தையும் கோபத்தையும் மறைக்கிறதுக்கு துணியால் முகத்தை மறைச்சிக்கிட்டு முகமூடியோடு வந்து காரில் ஏறி ஓடி இருக்காரு. அப்படி ஓடினதை பார்த்த பலரும் அதை என்ன பண்ணிட்டாங்க, முகமூடி போட்டுக்கிட்டு ஏன் போறாருங்கிற கேள்வியே இன்னைக்கு நிறைய பேர் வலைதளங்களில் வந்து வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதைத்தான் இபிஎஸ் அவர்களை வந்து முகமூடியார் பழனிசாமின்னு சொல்லி டிடிவி அவர்களோட வந்து வர்ணிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி பலதரப்பட்ட கடுமையான சூழ்நிலை டெல்லியில் எடப்பாடி அவர்களுக்கு ஏற்பட்டதுக்கு என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் சில காலங்களாக பாஜக அதிமுக கூட்டணி இருந்தாலும் அது ஜெல்லாகலை, கூடிய விரைவில் உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் வதந்திகளும் பரவுச்சு. இன்னொரு பக்கம் அந்த பாஜக தலைவர் அமித்ஷா அவர்கள் வந்து அறிவிக்கிறப்ப அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரங்களை நான் தலையிட மாட்டேன்னு சொன்னார். அதை நம்பி இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐயோ மோசம் போயிட்டோம், சொன்னது அப்படி சொன்னார், ஆனால் அதுக்கு மாறாக அவர் தான் எல்லாத்தையும் செய்கிறாரு, நம்ம கட்சியில் உள்ள செங்கோட்டையனை வச்சே நம்மளுக்கு வந்து குடைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு, இது சரியில்லையேங்கிற கோபம் அடைஞ்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவருக்கு ஒரு செய்தி கிடைச்சிருக்குது. டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் 3 பேரும் கூடிய வரையில் ஒன்று கூடி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த போகிறாங்கங்கிற மாதிரி ஒரு செய்தி கிடைச்சோடனே, ஆக அடுத்த கட்டமாக அடுத்தடுத்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே, நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவர் என்ன பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லிக்கு தன்னுடைய பயணத்தை வைக்கிறாரு. அப்படி வைக்கக்கூடிய அவர் எந்த சூழ்நிலையில் இருந்தார்னா, செப்டம்பர் 16, 17 தேதிகளில் வந்து தருமபுரி பகுதியில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறதா ஏற்கனவே பிளான் போட்டு திட்டமிடப்பட்டிருந்துச்சு. அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு தான் என்ன பண்ணுறாரு, அப்போ சொல்கிறாரு எடப்பாடி அவர்கள் வந்து தட்பவெட்பம் சரியில்லை, மழை போன்ற சூழ்நிலையில் வந்து வானிலை சொல்கிறாங்க, அதனால் 2 நாளைக்கு நிகழ்ச்சியை ஒத்தி வைங்கன்னு சொல்லிட்டு இவர் டெல்லிக்கு போகிறாரு. ஆக இவர் ஒத்தி வைக்கிறது மழைக்காக இல்லை, அமித்ஷாவை பார்க்குறதுக்குங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு. ஆனால் ஏற்கனவே இவர் டெல்லி போகிறப்ப அப்படி சொல்லிட்டு போகலை. ஏற்கனவே ஒரு தடவை நமக்கெல்லாம் தெரியும், சென்னையில் வந்து சட்டமன்ற கூட்டம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சட்டமன்ற கூட்டம் நடக்கிறப்ப அதிமுகவோட எம்எல்ஏலாம் வந்து சட்டமன்றத்தில் இருந்தாங்க, எடப்பாடி அவர்கள் மட்டும் இல்லை. இவர் தான் முக்கியமான எதிர்க்கட்சி தலைவர். இவர் டெல்லிக்கு போனது ரொம்ப அதிமுக எம்எல்ஏக்களுக்கே தெரியாது, ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும். அவரை எங்கெங்கே போகிறீங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்குறப்ப, நான் டெல்லிக்கு அவசரமாக போகிறேன், அங்கே எங்கள் தலைமை நிலைய கட்டடத்தில் உள்ள அந்த கட்டிட பணியெல்லாம் எப்படி நடந்திருக்குன்னு பார்க்க போகிறேன், கதவு எப்படி இருக்குது, ஜன்னல் எப்படி இருக்குது, பெயிண்டிங் எப்படி இருக்குலாம் பார்க்க போகிறேன்னு சொன்னார். அதை கேட்டவுடனே அந்த நிருபர் கூட உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டாங்க. என்னப்பா இங்கே வந்து சட்டமன்ற கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, இவர் எதிர்கட்சி தலைவர் கட்டடத்தை பார்க்க போகிறேன்னு இப்போ போகிறாரு, ஏதோ வேறு காரணம் தான் போகிறாருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நடந்துச்சு. டெல்லிக்கு போன அமித்ஷா என்ன பண்ணார், கார் மாறி கார் மாறி 3 கார் மாறி அமித்ஷா போய் சந்திச்சுட்டு வந்தார். சந்திச்சுட்டு வந்த பிறகு அவர் என்ன பண்ணார், சொன்ன செய்தியெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த முறை அவர் அப்படி போகாமல் நான் நேராக டெல்லிக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படி போகிறவர் இந்த முறை திண்டுக்கல் சீனிவாசன், KP Munusamy போன்ற அதிமுகவுடைய சீனியர் முன்னாள் அமைச்சர்களையும் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி கூட்டிகிட்டு போகிறவர் தான் என்ன பண்ணுறாரு, ரொம்ப போகிறப்ப இவர் ஒரு செய்தி சொல்லிட்டு போகிறாரு. அதான் பெரிய ஆச்சரியம். நாங்கள் வந்துங்க ரொம்ப விசுவாசமான கட்சி, நன்றி மறப்பது நன்றல்ல அல்லது அன்றைய மறப்பது நன்றுன்னு ஒரு திருக்குறளை போட்டுட்டு சொல்கிறாரு. ஆட்சியை காப்பாற்றிய பாஜகவுக்கு நன்றியோடு இருப்போங்கிறாரு. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, இந்த நன்றியை நீங்கள் எப்போ காமிச்சிருக்கணும்? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் காமிச்சிருந்தா நன்றி. அப்போ வந்து மோடியையும் பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு நீங்கள் நன்றியோடு இருந்தீங்கன்னு சொல்லலாம். அப்போ எதிர்த்து நின்றுட்டு இப்போ சட்டசபை தேர்தலில் நன்றியோடு இருக்குன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போகிறீங்களே, இது என்னங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பழனிசாமி அவர்கள் இப்படி சொன்னது இன்றைக்கும் இன்று நான் உங்களுக்கு விசுவாசமாக தான் இருக்கிறேங்கிற மாதிரி தகவலை சொல்லிவிட்டு நம்மளை நல்லபடியாக வரவேற்பார் அமித்ஷான்னு எதிர்பார்த்து போன எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அங்கே அந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கல. கடுமையான கோபங்களை வந்து அமித்ஷா வெளிப்படுத்தியிருக்கிறாரு. காரசாரமான வாக்குவாதம் நடந்திருக்கு. அப்போ தான் அமித்ஷா சொல்லியிருக்காரு, இப்படி நீங்கள் செய்கிறது தப்பு, நீங்கள் 2026 ஜெயிக்கணும்னா டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இவங்களையெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டா தான் ஜெயிப்பீங்க, இல்லாட்டி தோத்துருவீங்கன்னு சொல்லி கடுமையாக அவரை பேசியிருக்காரு. அதற்கு வந்து தன்னுடைய எதிர்ப்பையும் தங்களுடைய அதிருப்தியையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதே டோனில் அதே வாய்ஸில் பேசினோடனே அமித்ஷா அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்திருக்கு. என்ன ரொம்ப சவுண்டாக பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு மிரட்டை உருட்டின உடனே அப்படியே அடங்கிட்டார் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்கிறாங்க. பதறி போயிட்டு நடுங்கி போயிட்டு, இல்லைங்கய்யா எங்கள் உள்கட்சி விவகாரத்தில் நீங்கள் தலையிட மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்போ தலையிடுறீங்களே, இது நல்லாவா இருக்குது, என்ன உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறோம், இந்த 3 பேரை மட்டும் விட்டுருங்க, டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, இந்த 3 பேரை மட்டும் சேர்த்துக்கங்கிற டாபிக்கை விட்டுட்டு மற்ற எதை சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம்லாண்டு இவர் தயவாக சொல்லியிருக்காரு. பல மிரட்டு மிரட்டின அமித்ஷா என்ன பண்ணியிருக்காரு, இவர் கூட போன மற்ற அமைச்சர்லாம் கொஞ்சம் வெளியே போயிருங்கன்னு இருக்காரு. அவர்களும் ரொம்ப வேதனையோடு வெளியேறி இருக்கிறாங்க. அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்கள் மட்டுமே தனியாக 30-35 நிமிடம் பேசியிருக்காங்க. அப்போ பேசக்கூடிய பேச்சுக்களில் கடுமையான சில வார்த்தைகளை வந்து அமித்ஷா அவர்கள் உபயோகப்படுத்தினார்னு சொல்லி அதை தாங்க முடியாமல் மனவேதனை அடைஞ்சார் எடப்பாடி உள்ளேங்கிற தகவல் வந்து ஒரு லேசான ஆதாரமற்ற மொழியில் கசிய வருது. இப்போ தான் எடப்பாடி அவர்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே நினச்சாராம், ஆகா நம்ம தெரியாதனமாக வந்து பாஜகட்ட மறுபடியும் மாட்டிட்டோம், நம்ம விலகினதோடவே இருந்திருக்கணும், அப்படி இருந்திருந்தால் நம்மளுக்கு நல்ல பேர் வந்திருக்கும். இப்போ அது நினச்ச மாதிரி அதிமுகவை உடைச்சி 2 அணியாக்கி இது தன்னுடைய தலைமையில் என்டிஏ கூட்டணியை தமிழ்நாட்டில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதுக்கு இடம் கொடுக்காம நம்ம எப்படியாவது போய் இந்த என்டிஏ கூட்டணியை முறிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் கூட்டணி வச்சுக்கிட்டு பொழைச்சிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட இவரும் ஏதோதோ பேசி பார்த்துருக்காரு. இவர் பேச்சு அங்கே ஈடுபடலைன்னொன்னா வேதனையோட விரக்தியோட அழுகாத குறையா கண்ணில் தண்ணி வர்றதையெல்லாம் வரக்கூடாத அளவுக்கு மறைச்சிக்கிட்டு தன்னுடைய முகத்தை, ஏன்னா அந்த முகம் காட்டி கொடுக்கும்ல, அந்த வேதனையும் சோகத்தையும் காட்டி கொடுக்கும். வெளியில் ரெடியாக நிற்கிறாங்க அந்த நிருபர்கள்லாம் கேமரா வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்து நம்மளை வந்து விளாசி தள்ளிடுவாங்கன்னு முகத்தை மறைச்சிக்கிட்டு முகமூடி போட்டுக்கிட்டு காரில் ஏறி இருக்கிறாரு. அப்படி இருந்து இந்த நிருபர்கள்லாம் விடுற மாதிரி இல்லை, துரத்தி எப்படியாச்சும் பிடிப்போம்னு நினச்சிருக்காங்க. முடியுமா? மூடின முகத்தை துறக்கவே இல்லை, ஒடியாந்துட்டாரு. அப்படி இருந்து அந்த காட்சியை போட்டு இன்றைக்கி எல்லா யூடியூப்லேயும் சேனல்லையும் போட்டு வறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி டெல்லிக்கு போன எடப்பாடி அவர்களுக்கு அங்கே ஒரு சரியான நிம்மதி இல்லாத போன சூழ்நிலையில் தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருக்குன்னா, எப்படியாவது இந்த அதிமுகவை பாஜக அணியை தோக்கடிக்கணுங்கிறதுல அண்ணாமலை அவர்களே ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. அவர் ஒரு உள்ளரங்கமான வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அவர் சில பலன்களும் அடைஞ்சிருக்கிற மாதிரி அவர் மேலே சில குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க. காரணம் வந்து கடந்த 2025 ஜூலை 12ஆம் தேதி கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே இக்கரை போலுவாம்பட்டி கிராமத்தில் நொய்யல் ஆற்றங்கரை ஓரத்தில் 12.14 ஏக்கரு விவசாய நிலத்தை அண்ணாமலை அவர் அவருடைய மனைவி அகிலா பேரில் வாங்கியிருக்கிறாரு. அந்த நிலத்துடைய மதிப்பு 80 கோடின்னு சொல்லப்படுது. அப்படி 80 கோடி உள்ள மதிப்பை வெறும் 4.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா? இதெல்லாம் பெரிய திறமையா இல்லையா? அப்போ 80 கோடி ரூபா சொத்தை 4.5 கோடிக்கு விற்று ஏமாந்த ஆள், நஷ்டப்பட்ட ஆள் யாருங்க அப்படிங்கிற கேள்வியும், 80 கோடி ரூபாய்க்கு பதிஞ்சிருந்தால் அதுக்கு எவ்வளோ பெரிய வருமானம் அந்த பதிவுத்துறைக்கு அரசாங்கத்துக்கு வந்திருக்கும், அதுவும் இல்லாமல் போச்சு, 4.5 கோடிக்கு தானே வந்திருக்குன்னு சொல்லி அரசாங்கமும் இப்படி ஏமாந்துருக்கேன்னு சொல்லி எல்லாரையும் இப்படி ஏமாற்றக்கூடிய திறமை அளவுக்கு இந்த சொத்தை வந்து அண்ணாமலை அவர்கள் கொடுத்தது யாருங்கிறப்ப அப்போ ஒரு செய்தி வருது. அதிமுகவுடைய முன்னாள் மாவட்ட கவுன்சிலரும் எஸ்பி வேலுமணியுடைய தீவிர ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய பிரதீப்பும் அவரது சித்தப்பா TA Perumalsamy மற்றும் அவரது வாரிசுகளும் தான் இந்த சொத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சொத்தை வாங்கி அதில் 7 ஏக்கர் பாக்கு பயிரிட்டிருக்கு, மீதி 5 ஏக்கரில் வாழையும் நெல்லும் பயிரிட்டிருக்காங்கன்னு சொல்லி தகவல் வருது. ஆக வேலுமணி அவர்களுடைய அன்பை பெற்ற அண்ணாமலையாக இருக்கிற ஒரு 80 கோடி ரூபாய் சொத்தை 4.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்கிற ஒரு செய்தியே எடப்பாடி அவர்களுக்கு ஒரு அஸ்தில ஜுரத்தை உண்டாக்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிடிவி ஓபிஎஸ் செங்கோட்டையனுடைய அடுத்த மீட்டிங் நம்மளை என்ன செய்ய போதோங்கிற கலக்கத்தில் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து அவருடைய மகனுக்கு வந்து சாவி கொடுத்து ஃபுல்லாக களத்தில் இறங்கி வேலை பார்க்க சொல்லியிருக்காராம். இப்போ அவர் சொல்கிறாராம், நான் சொல்கிறத தான் இனிமேல் பாஜகவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள முக்கியஸ்தர்லாம் கேட்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட அவர் ஒரு நிழல் தமிழ்நாட்டு தலைவர் போல செயல்பட ஆரம்பிச்சிட்டாருங்கிற ஒரு அதிருப்தியும் பாஜக தரப்பில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆக வரக்கூடிய 2026 தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலாக, ஒரு யாருமே எதிர்பார்க்காத பல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய தேர்தலாக வரும்னு சொல்லி பலரும் கருத்து சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Tamil Treat சேனலில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம Tamil Treat சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.